கோவிலில் செய்யக்கூடாத 6 தவறுகள் பாகம் 1. திரு ராமலிங்கம் ஒரு நம்பிக்கையுள்ள குடும்ப மனிதர். ஒவ்வொரு வாரமும் குடும்பத்துடன் சிவன் கோவிலுக்கு செல்கிறார். ஆனால் பல ஆண்டுகளாக ஒரே பிரச்சனை. ஓம் நமசிவாய என்று தினமும் சொல்லியும் வாழ்க்கையில் அமைதி இல்லை. அதற்கான காரணம், பக்தியில் தவறு இருக்க முடியுமா? அந்த சந்தேகத்துடன் ஒரு நாள் அவர் ஒரு சித்தரை சந்தித்தார். அவர் கேட்டார், நீ கோவிலுக்குச் செல்கிறாய், ஆனால் உண்மையிலே சென்றிருக்கிறாயா? ராமலிங்கம் குழம்பி போய் நின்றார். சித்தர் கூறிய 6 தவறுகள். கோவிலில் தூங்கக்கூடாது. கோவிலில் தூங்குவது என்பது ஒரு தவறான செயலாகும். இது கடவுளுக்கு செய்யும் அவமரியாதையாக கருதப்படுகிறது. கோவிலுக்குள் நுழையும் போது தலையில் துணி அல்லது தொப்பி அணிவது கூடாது. இது மரியாதை இல்லாத செயலாக கருதப்படுகிறது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் ஆகியவற்றின் நிழல்களை மிதிக்கக்கூடாது. இவை கோவிலின் முக்கிய பாகங்களாகும். இவற்றின் நிழல்களை மிதிப்பது ஒரு பாவமாக கருதப்படுகிறது. விளக்கு எரியாத போது வணங்கக்கூடாது. கோவிலில் விளக்கு எரிவது ஒரு முக்கியமான சடங்காகும். எனவே விளக்கு எரியாத போது வணங்குவது தவறு, மேலும் அபசகுணமாக கருதப்படுகிறது. அபிஷேகம் நடக்கும் பொழுது சுற்றி வரக்கூடாது. அபிஷேகம் என்பது ஒரு புனிதமான சடங்கு. எனவே அபிஷேகம் நடக்கும் பொழுது சுற்றி வருவது கூடாது. தூய்மையின்றி சந்நிதிக்கு செல்வது. கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும். தோளில் தூசி, கைகளை கழுவாமல் அர்ச்சனை செய்தல், நெற்றி விபூதி இல்லாமை இவை ஈகையின் சுத்தத்தை குறைக்கும். சித்தர் சொன்ன வார்த்தை, கோவிலுக்கு செல்வது ஒரு பயணம் அல்ல, அது ஒரு மனப்பரிசுத்தத்தை பெறும் ஆசிர்வாதமான அனுபவம். சுத்தமான உள்ளத்தால் தான் தெய்வ அருள் அமையும். திரு ராமலிங்கம் தன் தவறுகளை திருத்திக் கொண்டு ஒரு முறை மனநிறைவுடன் கோவிலுக்குச் சென்றார். அந்த நாள் முதல் குடும்பத்தில் அமைதி, நிதானம், நன்மை வளர ஆரம்பித்தது. ஓம் சரவணபவ. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் Subscribe பண்ணுங்க.